Hello friends, welcome to zana's recipes. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப சாஃப்டாக மோஸ்ட் ஃப்ளஃபி மோஸ்ட் ஸ்பாஞ்சி ஒரு சிம்பிள் இன்க்ரீடியண்ட்டை வச்சு, அதுவும் வீட்டில் இருக்க பொருளை வச்சு செய்யக்கூடிய ஒரு கேக் ரெசிபிங்க. இந்த கேக் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் zana's recipes மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் தினம் தினம் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேக் செய்கிறதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான பொருட்களை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு எப்போவுமே கேக் பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கால் கப்பு மட்டும் ஆயில் ஊற்றிக்கோங்க, ரிஃபைண்ட் ஆயில். இது வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் நான் ஊற்றிருக்கேன். கால் கப் அப்படின்னா ஒரு முப்பது எம்எல் மட்டும்தான் ஊற்றணும், ரொம்ப ஆயில் ஊற்றிடக்கூடாது, கேக்கை வந்து எழும்பவே விடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப்பு, அதாவது ஒரு நூறு கிராம் வந்து தயிர் போட்டுக்கோங்க, கெட்டியான தயிர் போட்டுக்கோங்க. ஆயில் பார்த்திங்கன்னா ரொம்ப, அதாவது முப்பது எம்எல் தான் இருக்கணும். தயிர் வந்து ஒரு நூறு எம்எல் இருக்கணும். ஆயில் ரொம்ப இருக்கக்கூடாது. ரிஃபைண்ட் ஆயில் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. வேறு எந்த கடலெண்ணெயோ நல்லெண்ணெயோ இன்னும் அந்த ஃப்ளேவர் தரக்கூடிய ஆயில் எதுவுமே சேர்த்துடக்கூடாது, உங்கள் கேக்கை வந்து ஸ்பாயில் பண்ணிடும். இப்போ இந்த ஆயிலும் இந்த தயிரும் சேர்ந்து நல்லா பீட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து தயிர் தனியாக ஆயில் தனியாக இருந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி பீட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ரெண்டுமே ஒன்று சேர்ந்துடும். அதுக்கப்புறமா ஒரு கப்பு சர்க்கரை, அதாவது இரநூத்தி இருபது கிராம் சர்க்கரையை வந்து பொடி பண்ணிவிட்டு நான் சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் பொடி பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அந்த சர்க்கரை கரையிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். உங்கள் கேக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக ஃப்ளஃபியாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் டைம் கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. மிக்ஸ் பண்ணாமல் அடுத்தடுத்த பொருளை டக்கு டக்குன்னு போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சாஃப்ட்னஸே இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா தயிர், சர்க்கரை, அந்த ஆயில் எல்லாமே நல்லா பைண்ட் ஆகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் இந்த மாதிரி ஒரு விஸ்கு எல்லார் வீட்லேயும் இருக்கும் இல்லையா, விஸ்கு இல்லை அப்படின்னா ஸ்பூனை வச்சு கூட நல்லா கரைச்சி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒன்று சேர்ந்துருச்சு. அதுக்கப்புறமா நம்ம ரவை சேர்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ரவா கேக்கு பண்ண போகிறோம். ரவை வந்து நான் எவ்வளோ எடுத்திருக்கேன், ஒரு கப், அதாவது பெரிய கப்பில் இரநூத்தி இருபது கிராம் ரவை எடுத்திருக்கேன். நான் உங்களுக்கு அளவெல்லாம் தெளிவாக சொல்லிட்டு தான் இருக்கிறேன். இரநூத்தி இருபது கிராம் ரவைக்கு வந்து நம்ம வந்து அரை கப்பு தயிர் சேர்த்தோம். ஆயில் வந்து கொஞ்சமாக ஒரு கால் கப்பை விட குறைச்சி ஒரு முப்பது எம்எல் ஆயில் சேர்த்துருக்கோம். சர்க்கரை வந்து கொஞ்சம் இனிப்பு அதிகமாக வேணும் அப்படின்னா ஈக்குவல் அமௌண்ட்டில் எடுத்திருக்கேன். நீங்களும் அதே போல் எடுத்துக்கோங்க. கம்மியாக வேணும் அப்படின்னா ஒரு முக்கால் கப்பு வந்து சர்க்கரை போட்டுக்கோங்க. இப்போது இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு பேக்கிங் சோடா, அதாவது ஆப்ப சோடா, இது போட்டால் மட்டும்தான் கேக் வந்து உப்பி வரும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உப்பாது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம டெய்லி இட்லிக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஆப்ப சோடா தான் நம்ம போட்டிருக்கோம். முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கோம்.
இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரவா வந்து நல்லா கரைஞ்சி வரணும். அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான பால், பாலும் இதுக்குள்ளே சேர்க்கணும். நம்ம வந்து முட்டை சேர்க்கலை, அதனால் பால் போட்டால் தான் உங்களுக்கு வந்து அந்த முட்டை என்ன வேலை செய்யுமோ அதை வந்து செய்யும். பால் எவ்வளோ எடுத்திருக்கேன் அப்படின்னா ஒரு கப்பு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு அப்படின்னு சொன்னால் அந்த இரநூத்தி இருபது கிராம் பாலும் எடுத்திருக்கேன். முட்டை சேர்க்காதவங்க இந்த மாதிரி பால் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இன்றைக்கி எக்லெஸ் கேக் தான் பண்ண போகிறோம். பாலையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து பீட் பண்ணணும். இது பார்த்திங்கன்னா பேக்கிங் பவுடர், இது வந்து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது ஏலக்காய் பொடி, இது வந்து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பேக்கிங் பவுடர் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா ஸ்பாஞ்சியாக கிடைக்கும். எல்லா கடைகள்லையுமே இப்போல்லாம் கிடைக்குது. இப்போ எல்லா இன்க்ரீடியண்ட்டும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தெளிவாக இருக்கணும். எதுவுமே ஒன்றுக்கு ஒன்று பிரிஞ்சிடவே கூடாது. இப்போ அடுத்ததாக கேக்கு பார்த்தீங்கன்னா எம்டியாக இருக்குது இல்லையா, அதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி டியூட்டி ஃப்ரூட்டியை வந்து நான் சேர்க்குறேன். இது பார்த்தீங்கன்னா எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும், அல்லது மளிகை கடையிலையும் கேட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும், அல்லது சொல்லி வச்சு கூட வாங்கிக்கலாம். இது வந்து கொஞ்சம் ரேட்டும் கம்மி தான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியாக இருக்கும், அதே நேரத்தில் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து டூட்டி ஃப்ரூட்டியை போட்டு நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். எவ்வளோ போட்டாலும் பார்த்தீங்கன்னா இது வந்து அடியில் போய் உக்காந்துரும். அதனால கொஞ்சம் டூட்டி ஃப்ரூட்டியை போட்டுட்டு கொஞ்சம் மீதியை வச்சுக்கோங்க. கேக்குக்கு மேலே கடைசியாக டெக்கரேட் பண்ணுறதுக்கு தேவைப்படும். இப்போ அடுத்ததாக கேக் ட்ரேவை வந்து கொஞ்சம் க்ரீஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ கேக் கொள்கிற அளவுக்கு ஒரு ட்ரே எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக ஆயிலை வந்து நல்லா எல்லா பக்கமும் தடவி விடுங்க. அடியில் ஃபஸ்ட்டு தடவிக்கோங்க, அதுக்கப்புறம் இந்த சைட்ஸ்லலாம் தடவுங்க. இந்த மாதிரி தடவுனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கேக்கு ஃபைனலாக சூப்பராக எடுக்கிறதுக்கு வரும், ஈஸியாக வந்துடும். நீங்கள் ரொம்ப கஷ்டப்படவே தேவை கிடையாது. இப்போ ஆயிலை வந்து எல்லா பக்கமும் அப்ளை பண்ணிங்கன்னா ஆயில் போட்டுக்கலாம், அல்லது நெய் கூட போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் அரிசி மாவோ அல்லது மைதா மாவோ ரெண்டு டேபிள் ஸ்பூனை போட்டுட்டு நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி டஸ்ட் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து கடைசியாக ஃபைனலில் வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும். இப்போ அந்த ஆயில் தடவி இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து மாவு வந்து நல்லா ஒட்டிக்கிறோம். அதுக்கப்புறமா ஒரு பேக்கிங் பேப்பர் வந்து நான் போட்டுக்கிறேன். இது வந்து போட்டுக்கலாம், ஆப்ஷனல் தான் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி மாவை மட்டும் தடவி விட்டுட்டு நீங்கள் விட்டுடலாம். இப்போ அடுத்ததாக வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கேக் மாவை தூக்கி அதில் ஊற்றிடுங்க. மறுபடியும் நம்ம வந்து இந்த டூட்டி ஃப்ரூட்டி மேலே கொஞ்சமாக மாவு போட்டுட்டு மேலே வந்து டெக்கரேட் பண்ண போகிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எவ்வளோ போட்டாலும் அடியில் போய் தங்கிரும். நம்ம ஆல்ரெடி கொஞ்சமாக வச்சுருந்தோம் இல்லையா, அதில் வந்து கொஞ்சமாக மாவு போட்டுட்டு இந்த மாதிரி மேலாப்பில் போட்டு விட்டிங்கன்னா கொஞ்சம் அடியில் போய் தங்காமல் இருக்கும். மாவு கண்டிப்பாக போடணும் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் உங்களுக்கு உள்ளே போகாமல் இருக்கும். இப்போது கொஞ்சமாக பாதாம் பருப்பை வந்து நான் இந்த மாதிரி ரெண்டாக நடுவில் வகுந்து வச்சுருக்கேன், நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு பாதாமை வந்து ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் மாவு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த மாவு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அடியில் போகாமல் இருக்கும்.
இதில் வந்து உங்களுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் வந்து நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கலாம். நான் வந்து அந்த பாதாம் பருப்பை வந்து அப்படியே மேலாப்பில் ஒரு ரவுண்ட் ஷேப்பாக டெக்கரேட் பண்ணி விடுறேன். உங்களுடைய டிசைனை பொறுத்து தான் இது. பாதாம் பருப்பு போட்டுக்கலாம், அல்லது வேறு ஏதாவது நட்ஸ் கூட நீங்கள் போட்டுக்கலாம். வேர்க்கடலை கூட போட்டுக்கலாம். வேர்க்கடலை போட்டால் கூட ரொம்ப மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். அல்லது நீங்கள் டூட்டி ஃப்ரூட்டியை போட்டுட்டு கூட சும்மா விட்டுடலாம், அது கூட அழகாக தான் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாதாம் பருப்பை இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை வந்து கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்ததாக கேக்கை வந்து எதில் பேக் பண்ண போகிறோம் அப்படின்னா உப்பு போட்டுட்டு குக்கரில் வந்து பேக் பண்ணலாம். உப்பு வந்து இந்த மாதிரி ஆல்ரெடி நான் பேக்கிங்க்கு யூஸ் பண்ண உப்பு தான். இதை வந்து குக்கரில் போட்டுக்கோங்க. ஒரு ஒரு இன்ச்சு படுற வரைக்கும் போட்டுட்டு நல்லா எல்லா பக்கமும் பரப்பி விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. இதை வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் மீடியமில் வச்சு நல்லா ஹீட் பண்ணணும் குக்கரை. அதாவது ப்ரீ ஹீட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பதினஞ்சு நிமிஷம் வாக்கில் ஹீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் குக்கரோடைய அந்த வாசரை கழட்டி விட்டுருங்க. நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கேக்கை வந்து உள்ளே வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நாற்பது நிமிஷம் கம்ப்ளீட்டாக திறக்கவே கூடாதுங்க. திறக்காமல் மூடி வச்சு வேக விடுங்க. இப்போ நாற்பது நிமிஷத்துக்கு அப்புறம் நான் இப்போ உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா வெந்துருச்சு. ஃபோர்க்கை வச்சு குத்தி பார்த்தா நல்லா வெந்திருக்குது. இப்போ அந்த கேக்கை வந்து டீமோல்டு பண்ணிக்கலாம். அதாவது கத்தியை வச்சு சைட்ஸ் அப்படி லைட்டாக லூஸ் பண்ணி விடுங்க. நம்ம வந்து ஆல்ரெடி நல்லா மைதா மாவெல்லாம் போட்டு சூப்பராக சைடெல்லாம் வந்து க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கிறதுனால ரொம்ப கஷ்டப்படவே தேவையில்லை. கத்தியை வச்சு லைட்டாக அப்படி நெம்பி விட்டாலே போதும், அழகாக நம்மளுக்கு கேக் வந்துடும். இந்த ஸ்டெப்பை நீங்கள் வந்து கரெக்டாக பண்ணிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த கேக்கை வந்து நம்ம தட்டில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு தட்டில் கவுத்து போடுங்க. போட்டுட்டு லைட்டாக அப்படி நாலு தட்டு தட்டுங்க. அது வந்து லைட்டாக ஒட்டிகிட்டு இருந்தாலும் சூப்பராக வந்துடும். அப்படி விழுந்துரும் பாருங்கள். இப்போ கேக்கை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், பாருங்கள் சூப்பராக வந்திருக்குது. அந்த பேக்கிங் பேப்பர்லாம் பாருங்கள் கருகவே இல்லை. அப்படி ஈஸியாக எடுக்க வருது பாருங்கள். நீங்கள் வந்து சொல்லி கொடுத்த மாதிரி கரெக்டாக வந்து க்ரீஸ் பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரி கேக் வரும். இப்போ மறுபடியும் அதை வந்து இன்னொரு தட்டுக்கு நம்ம மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரவுண்ட் ஷேப்பாக அழகாக வந்திருக்குது. நம்ம போட்ட அந்த பாதாம்லாம் அழகாக இருக்குது, அப்படியே இருக்குது பாருங்கள். எவ்வளோ ஃப்ளஃபியாக இருக்குது பாருங்கள். நீங்களே பாருங்கள், உங்களுக்கே தெரியுது. ரொம்ப ரொம்ப அருமையாக வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டும் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா இதில் வந்து கண்ட கண்ட கெமிக்கல்ஸ் எதுவுமே சேர்க்கல. வீட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப ஹெல்த்தியான தயிர், பால் இதில் தான் செஞ்சுருக்கோம். இப்போ கேக்கை வந்து உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கத்தி வந்து எவ்வளோ சாஃப்டாக உள்ளே போகுது பாருங்கள். அப்படியே ஃப்ளஃபியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே நல்லா வந்து உள்ளுக்குள்ளே சாஃப்ட் லேயர்லாம் தெரியுது. ரொம்ப ரொம்ப சிம்பிள் ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட்டு வந்து இந்த வீடியோவை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து எல்லா இன்க்ரீடியன்ஸையும் நான் வந்து அளவோடு சொல்லியிருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு லைக்குன்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த மாதிரி லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நிறைய நிறைய லைக்ஸ் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட இதை வந்து ஷேர் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி வீட்டில் இருக்க சமயத்தில் உங்களுக்கு கேக் சாப்பிடணும் அப்படின்னு ஆசையாக இருந்துச்சுன்னா டக்குன்னு இந்த மாதிரி ஒரு கேக்கை வந்து பேக் பண்ணி சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டு சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு தினம் தினம் போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ்க்காக நான் காத்திருப்பேன். கமெண்ட்ஸில் ஏதாவது டவுட்னா கூட கேளுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் எல்லாரும் take care, bye bye, thank you, thanks for வாட்சிங்.